அதே வந்து இந்த வெண்புள்ளி வந்து கொஞ்சமா வந்து அப்படியே படருது அப்படின்னு சொல்லுவாங்க. செல்ஸ் வந்து சூடாகும் பொழுது அந்த இடம் கருப்பாகுது. அப்ப அந்த ரொம்ப கருப்பா இருக்கிறவங்க இந்த உணவுலையும் இந்த வாழ்க்கை முறை மாறும்போது நிச்சயமா இந்த vitiligoவா இருக்கட்டும் இல்ல hyper pigmentationல இருந்து நீங்க நிரந்தரமா வெளியேறலாம். வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே வந்து பல லட்ச செல்களால தான் உருவாயிருக்கோம். ஒரு செல் ரெண்டாயிருக்கு, ரெண்டு நாலா பிரிஞ்சு இப்படி ஒரு உயிர் ஜனிச்சு அந்த உயிர் ஒரு பெரிய உருவமா எடுக்குது அப்படின்னா அது பல லட்சம் செல்ஸ். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது நம்மளுடைய ஹார்ட் அப்படின்னா அதற்கான ஒரு பல விஷயம் செல்ஸால உருவாயிருக்கு ஹார்ட். அதே மாதிரி நம்மளுடைய வயிறும் பல லட்சம் செல்களால உருவாயிருக்கு. இப்படி ஒவ்வொரு செல்ஸுகளும் இணையும் பொழுது நம்ம ஒரு ஹியூமன் பீயிங் ஒரு ஸ்ட்ரக்சரா இருக்கும். நம்ம உடல்ல வந்து கதகதப்பு குறையும் பொழுதுதான் நோய் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதையும் தாண்டி நம்மளுடைய செல்ஸுகளுக்கு அந்த கதகதப்பு குறையும் பொழுது அது உடல்ல தொந்தரவா காட்டுது. இப்போ வயிற்றுல இருக்க செல்ஸுகளில் வந்து தொந்தரவு, அதாவது கதகதப்பு இல்லை அப்படின்னும் போது நம்மளுக்கு உடனே பேதி ஆகுது. உடனே நம்ம வயிறு பேதி ஆகுது அப்படின்றதுக்கான நம்ம ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து அந்த பேதியை சரி பண்றோம். பேதியை சரி பண்ணலை, அந்த செல்ஸை கதகதப்பா தூண்டுறோம். அந்த கதகதப்பு குறையும் பொழுது, அளவுக்கு அதிகமாகும் பொழுது கேன்சர் அப்படின்னு தீர்க்கவே முடியாத நோய்க்கெல்லாம் நம்ம வழிவகுத்துறோம். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நரம்புகள் நல்லா இருக்கணும். அதாவது நம்ம ஒரு இன்ஃபர்மேஷனை நம்ம ஒருத்தர் தொடுறாங்க அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்குறோம். அப்புறம் நரம்புகள் நல்லா ஆக்டிவா இருந்தாதான் நம்ம ஒரு இன்ஃபர்மேஷனை நம்ம உடம்புல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமானது அந்த நர்வ் செல்ஸ். நரம்பு செல்லோட வேலை வந்து இன்ஃபர்மேஷனை ஒரு டிரான்ஸ்மிட் பண்றது தான். அதே மாதிரி நம்மளுடைய பார்வை நல்லா இருக்கணும் அப்படின்னா ஆப்டிக் நர்வ் ரொம்ப முக்கியம். ஆப்டிக் நர்வ் செல்ஸ், அந்த செல்ஸ் நல்லா இருந்ததுன்னா நம்மளுக்கு பார்வை நல்லா தெரியும். பார்வை நல்லா தெரியலன்னா ஆப்டிக் நர்வ்ஸ்ல ஏதோ தொந்தரவு இருக்கு, அந்த செல்ஸ்ல ஏதோ பலவீனமா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி அந்த கெரட்டினோசைட்ஸ் செல்ஸ் பலவீனம் ஆகும் பொழுது நம்ம தோல்ல ஏதாவது நோய்கள் வருது. ஏன்னா அந்த கெரட்டினோசைட் செல் நல்லா இருந்ததுன்னா நம்ம தோள்கள் வந்து தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த போன் செல்ஸ் நல்லா இருந்ததுன்னா நம்மளுடைய எலும்புகள் அந்த ஒரு கட்டமைப்பு வந்து பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு அந்த போன் செல். இப்படின்னு ஒவ்வொரு செல்ஸுகளுக்கும் நம்ம உடம்புல ஒவ்வொரு வேலை இருக்கு. அதே மாதிரி நம்ம தோள்களுக்கு நிறங்களுக்குன்னு ஒரு செல்ஸ் இருக்கு, அதுதான் மெலனோசைட்ஸ். அந்த செல்ஸ் நல்லா இருந்தா மட்டும்தான் நம்ம தோல், ஒரு சிலர் வந்து கருப்பா இருப்பாங்க, ஒரு சிலர் மாநிறமா இருப்பாங்க, ஒரு சிலர் வெள்ளையா இருப்பாங்க. இதற்கெல்லாம் முக்கிய காரணம் அந்த மெலனோசைட்ஸின் தன்மையை பொறுத்து தான். ஏன்னா அந்த மெலனோசைட்ஸ் தான் மெலானின் அப்படின்ற பிக்மெண்ட்டை செக்ரீட் பண்ணுது. அதன் மூலியமா நம்ம கருப்பா இருக்கோமா வெள்ளையா இருக்கோமா கருப்பு அதாவது மாநிறமா இருக்கோமான்றதை டிசைட் பண்ணுது நம்ம உடம்பு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு ஊர்ல இங்க இங்க ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுல இங்க இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு மாநிறமா இருப்பாங்க. அவங்க வேறு வேலை விஷயமா கனடா இல்லை வந்து வேற எங்கேயாவது ஒரு சைனா அந்த மாதிரி போயிட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் ஒரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு பார்த்தா அப்படியே முழு முழு வெள்ளையா வருவாங்க. இவன் என்னடா நம்ம ஊர்ல கரு கட்டக்கரையில திரிஞ்சிட்டு இருந்தான், அவன் அவ்வளவு சூப்பரா வரானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த செல்ஸ் வந்து அந்த தன்மைக்கு மாறுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நம்ம நம்ம இருக்க இடத்துல வந்து வெயில் அளவுக்கு அதிகமா இருக்கும், குளுமை வந்து கொஞ்சம் கம்மி தான். ஸோ அதனால நம்மளுடைய மெலனின் அந்த பிக்மெண்ட் வந்து ஒரு மாநிறமா இருக்கு. ஒரு சில பிரதேசத்துல, அதாவது இந்த ஆப்பிரிக்கா அப்படின்ற இடத்துலலாம் அந்த மெலனோசைட்ஸ் வந்து அளவுக்கு அதிகமா அங்க ஹீட் அதிகமா இருக்கும், வெப்பம் ரொம்ப அளவுக்கு அதிகமா வெப்பம் இருக்கும். இங்க இருக்கிறத விட வெப்பம் அளவுக்கு அதிகமா இருக்கும். ஸோ அதனால அங்க இருக்கவங்க வந்து ரொம்ப கருப்பா இருப்பாங்க. ஏன்னா அந்த பிக்மெண்ட் மெலனின் பிக்மெண்ட் அளவுக்கு அதிகமா செக்ரீட் ஆகும். இதுவே இந்த கனடா அந்த மாதிரி நாட்டுல போனாங்க அப்படின்னா அங்க ரொம்ப குளுமை அதிகமா இருக்கும், வெப்பம் கம்மியா இருக்கும். அப்ப குளுமை அதிகமா இருக்கும்போது அந்த மெலனின்ற பிக்மெண்ட் வந்து ஒயிட்டா செக்ரீட் ஆகும். இதுதான் அங்க போயிட்டு வந்தோன்னா ஒயிட்டா இருக்கும். இன்னும் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, ஏசியில போய் ஒர்க் கொஞ்சம் ரொம்ப காலம் ஏசிலே ஒர்க் பண்ணாங்கன்னா வெள்ளை வெள்ளையன்னு இருக்காங்க. ஏன்னா ஏசியில போகும்போது ஒரு வித சில்னஸ் கிடைக்கும். ஸோ அதனால அந்த மெலானின் பிக்மெண்ட் வந்து வெள்ளையா நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த தோல் கலர் பிக்மெண்ட்ல கருப்பு கருப்பா இருந்ததுன்னா, அதாவது கரும்புள்ளி hyper pigmentation, அளவுக்கு அதிகமா அந்த பிக்மெண்டேஷன் அளவுக்கு அதிகமா இருக்கும்போது கரும்புள்ளி அப்படின்னு பேர் வைக்கிறோம். இன்னும் ஒரு சிலருக்கு ஒயிட் ஒயிட் பேச்சஸாவே இருக்கும், அதாவது வெண்புள்ளின்னு சொல்றோம், அதுதான் vitiligo. இது ஏன் வருது, அதற்கான தீர்வை இந்த விளியத்துல நம்ம தெளிவா பார்க்க போறோம். வாங்க விளியத்துக்குள்ள போலாம். இப்ப நம்மள அந்த மெலனோசைட்ஸ் அப்படின்ற செல் வந்து அளவுக்கு அதிகமா வெப்பம் ஆகும் பொழுது நம்மளுடைய தோள்கள் கருப்பா மாறுது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நார்மலா நார்மல் ஸ்கின் கலர் இருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு இந்த கண்ணு மட்டும் ரொம்ப கருப்பா இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு கை மட்டும் ரொம்ப கருப்பா இருக்கும், நல்லா தாங்க அந்த திடீர்னு இந்த இடம் மட்டும் கருப்பா இருக்கு. அப்ப அங்க இருக்க செல்ஸ் அந்த மெலனோசைட்ஸ் வந்து ரொம்ப வெந்து போயிருக்குன்னு அர்த்தம். இன்னும் ரொம்ப கவனிச்சீங்கன்னா தெரியும். இன்னும் ஒரு சிலர் சொல்லியிருப்பாங்க, நான் நைட் ரொம்ப நாளா கண் விழிச்சே படுத்தேன், அதனால இந்த இடம் ஃபுல்லா கருப்பாயிடுச்சு அப்படின்வாங்க. அப்ப என்ன காரணம், அளவுக்கு அதிகமா நம்ம கண் விழிச்சு படுக்கும் பொழுது இந்த சுத்தி இருக்க மெலனோசைட்ஸ் அந்த மெலனின் பிக்மெண்ட் வந்து அளவுக்கு அதிகமா டார்க் ஆகுறதுனால இந்த இடம் கருத்து போகுது. அப்ப அந்த இடத்த குளுமைப்படுத்தணும்னா சீக்கிரம் தூங்குங்க, இல்லை அப்பப்ப க அதாவது ஐ வாஷ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இதுதான். அளவுக்கு அதிகமா அந்த செல்ஸ் வந்து சூடாகும் பொழுது அந்த இடம் கருப்பாகுது. அப்ப அந்த ரொம்ப கருப்பா இருக்கிறவங்க மோஸ்ட்லி நல்லெண்ணெயை நீங்க நல்லா மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாவே போதுமானது. அதுதான் நான் ரெகுலரா சொல்லிடுவேன், நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கருப்பு கருப்பா பேச்சஸ் இருக்கா அதை அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்க. ஏன்னா அந்த இடத்துல செல்ஸ் வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கு. அந்த கதகதப்பு மாறும் பொழுதுதான் நோய். கதகதப்பா இருந்தா நம்ம ஆரோக்கியமா தான் இருப்போம்.
இன்னும் சொல்லணும் அப்படின்னா அந்த நெருப்பு நெருப்புல திடீர்னு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நெருப்பு மேலே பட்டுடுச்சு அப்படின்னா தோல் ஃபுல்லாக கருத்து போயிடும். அந்த தோல் கருத்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரே எரிச்சலாக இருக்கும். நம்ம உடனே நிறைய தண்ணி ஊற்றி அதை குளுமைப்படுத்துவோம். நாளடைவில் அந்த ஸ்கின் வந்து கருப்பாகவே இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லை நார்மல் நம்மளுடைய ஸ்கின் கலருக்கு வரும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து வெள்ளையாகவும் மாறிடும். அவங்ககிட்ட என்னன்னு கேட்டோம்னா எனக்கு வந்து நெருப்பு பட்டுடுச்சு, அதனால என் ஸ்கின் வந்து வெள்ளையா போயிடுச்சு, அந்த இடம் மட்டும் வெள்ளையா இருக்குன்னுவாங்க. இன்னொரு சிலர் சொல்லுவாங்க எனக்கு கருப்பா இருக்கு, காரணம் நெருப்பு பட்டுடுச்சு அப்படின்வாங்க. இன்னொரு சிலர் நெருப்பு படும்போது எனக்கு கருப்பா இருந்தது, அப்புறம் தோல் கலரே வந்துடுச்சு அப்படின்வாங்க. அப்ப அந்த இடத்துல இருக்க மெலனோசைட்ஸ் அளவுக்கு அதிகமா சூடாகும் பொழுது கருப்பா அப்படியே நின்று போகுது. ஆனா அது குளிர்ச்சி தன்மை அதிகமாகும் போது அந்த இடத்துல ஸ்கின் கலர் வெள்ளையா மாறிடுது. இல்ல நார்மலா கதகதப்பு வரும்போது நம்மளோட தோல் கலருக்கே வந்துடுது. இதுக்கு நீங்க ஒன்றும் பெரிய விஷயம்லாம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இதுவே இந்த வெண்புள்ளி இருக்கிறவங்களுக்கு உடம்புல லைட்டா ஒரு இடத்துல அந்த பேச்சஸ் வரும், அது உடம்பு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகும். அதற்கு நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. அதே வந்து இந்த வெண்புள்ளி வந்து கொஞ்சமா வந்து அப்படியே படருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முக்கியமானது அந்த மெலனோசைட் செல்ஸ் வந்து அளவுக்கு அதிகமாக குளுமை ஆயிட்டே இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒன்றும் இல்லை, நீங்க அளவுக்கு அதிகமாக வெயிலில் போயிட்டு வந்தீங்கன்னாவே சொல்லுவாங்க ஸ்கின் வந்து டார்க் ஆயிடுச்சு, ஸோ அதனால சன்ஸ்கிரீன் லோஷன் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போடலாமான்னா ஓகே போடலாம். எனக்கு என்னுடைய செல்ஸ் வந்து எப்பவுமே சூடாக இருக்கு, நான் வெயிலில் போகிறேன் அப்படின்னா என்னுடைய செல்ஸ் இன்னும் அளவுக்கு அதிகமாக சூடாகும். ஸோ அதனால என்னுடைய ஸ்கின் வந்து டோனே மாறிடுது, பிளாக்காக மாறிடுது. ஸோ அதனால நான் சன்ஸ்கிரீன் லோஷன் போடும் பொழுது அந்த சன்ரேஸ்லேருந்து வர்ற ரேஸ் வந்து என் மேலே பாதிக்கலை, ஏன்னா அந்த செல்ஸில் பாதிக்கலை, அளவுக்கு அதிகமாக சூடாக்கல. ஸோ அதனால பாதுகாக்கப்படுது. அதுவே எனக்கு வந்து வேர்த்து வேர்த்து ஊத்துற உடம்புன்னு வச்சுக்கோங்களேன், எப்போவுமே என்னுடைய மெலனோசைட் செல் வந்து சில்லுன்னே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து வெயிலில் போகும் பொழுது எனக்கு அந்த வெயில் படும் பொழுது என்னுடைய ஸ்கின் வந்து சூடாகும். ஸோ என்னுடைய ஸ்கின் கலர் மாறவே மாறாது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன் நம்ம சன்ஸ்கிரீன் லோஷன் போடுறோன்னே தெரியல. வெளியில போனால் சன்ஸ்கிரீன் லோஷன் போடணும்னு சொன்னாங்களே தவிர யார் போடணும்னு நம்மளுக்கு சொல்லவே இல்லை. ஸோ எல்லாருமே பயன்படுத்திக்கிறோம். இந்த சில்லுன்னு குளுமையா இருக்கிறவங்க இந்த சன்ஸ்கிரீன் லோஷன் போட்டுட்டு ரெகுலராக வெயிலில் போகும்பொழுது ஏற்கனவே அது குளுமை இன்னும் ஓவரா குளுமை அடைகிறதுனால அவங்க ஸ்கின் வந்து கலர் மாறி ஒயிட்டா மாற ஆரம்பிச்சுது. அது ஏன் மாறுதுன்னு தெரியாம அதுக்கு தனியாக ஒரு லோஷனை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய செல்ஸு கதகதப்பா இருக்கணுன்றது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அப்ப அந்த சொல்லுவாங்க எனக்கு வந்து இந்த இடத்துல தாங்க வெள்ளையா போச்சு, இல்லை எனக்கு வாயை சுத்தி மட்டும் இருந்தது. ஒரு சிலருக்குலாம் காது கிட்ட மட்டும் இருக்கும், அதாவது மியூக்கோசல் vitiligo அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு இடத்துல மட்டும் இருக்கும். இல்லை ஜெனரலைஸ்டு vitiligo அப்படின்வாங்க, அதாவது அங்கங்கங்க ஒரு வித படர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த விட்டிலிகோக்கவே நிறைய சொல்லியிருக்காங்க, பேர்கள் நிறைய இருக்கு. அது ஏன் எனக்கு பரவுது அப்படின்னா நம்ம ஒரு க்ரீம் அப்ளை பண்ணுறோம், அதாவது வேர்த்து ஊத்துறவங்க மோஸ்ட்லி எப்பவுமே வேர்த்து ஊத்துறவங்க நிறைய க்ரீம் அப்ளை பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த செல்ஸை இன்னும் குளுமை அடைஞ்சு வச்சுக்கிட்டே இருக்காங்க.
உங்களுடைய உள்ளுறுப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் அதை கதகதப்பாக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு ஏஜுக்கு மேலே அந்த உள்ளுறுப்புக்கே டயர்டாகி பலவீனம் அடையும் பொழுது அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா அந்த வெள்ளை பேச்சஸ் வர ஆரம்பிக்குது. அந்த வெள்ளை பேச்சஸ் அப்படியே பட படர படர ஆரம்பிக்கல. அந்த மெலனோசைட் செல்ஸ் வந்து தன்னுடைய குளுமை, அதாவது கதப்பு கதப்பு தன்மையை குறைச்சி கூலிங் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ உடல் முழுவதும் அந்த குளுமை பரவிக்கிட்டே இருக்கு. அதுவே நீங்கள் சூடாக இருக்கிறவங்க எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே அப்ளை பண்ணாமல் ஓவர் ஹீட் ஆகிட்டே இருக்கும்போது உங்கள் ஸ்கின் வந்து பிளாக் ஆகிட்டே இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய செய்கிற பயிற்சியை மட்டும் மாற்றினா போதுமானது. சரிங்க, என்னுடைய தோல் வந்து எனக்கு ஒயிட் ஆகிட்டே இருக்கு, எனக்கு நல்லா தெரியுதுன்னா இதை எப்படி சூடுபடுத்தலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நல்லெண்ணெயை அடுப்பில் வைங்க. லைட்டாக சூடான உடனே இந்த கண்டங்கத்திரிக்காய் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த கத்திரிக்காவே முள்ளு முள்ளாக இருக்கும். அது காஞ்சி போனதே வாங்கிக்கினாவே போதுமானது. அதாவது எப்படி இருக்குன்னா, சுண்டக்காய் வத்தல் பா கேள்விப்பட்டிருப்பீங்க, சுண்டக்காய் வத்தல் சாப்பிட்ருப்பீங்க, அதே மாதிரி தான் இருக்கும் அந்த கண்டங்கத்திரிக்காவும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கேயாவது உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதில் நீங்கள் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வேளை நான்வெஜ் சாப்பிடாதவங்க நார்மலாக அதை வந்து ஏதாவது ஒரு புளி குழம்புல ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ உடம்புக்கு நல்லது அந்த கண்டங்கத்திரிக்காய். ஈவன் அந்த பல்வலி இருக்கிறவங்களாம் அந்த கண்டங்கத்திரிக்காவோட விதையை எடுத்து பல்பொடி தயாரிக்கும் போது பல்லு அவ்வளோ அந்த பல் கூச்சம்லாம் அந்த அளவுக்கு நல்லா கேட்கும். அது எங்கேயாவது இடத்துல முள்ளு முள்ளாக தான் இருக்கும் அந்த செடியே. ஆனால் வீட்டிலலாம் வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், குழந்தைங்க இருக்கிற வீடாக இருந்தால். ஏன்னா அந்த முள் வந்து குட்டி குட்டி குட்டியாக இருக்கும், உதிர்ந்து இருக்கும். நம்ம அது கிட்ட போகும்போது முள் காலில் உள்ள குத்துறதே தெரியாது. திடீர்னு பார்த்தா தான் சுருக்கு சுருக்குன்னு குத்துதுன்னு பார்த்தா ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும் அந்த முள். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சேஃப்டியாக இருந்தால் போதுமானது. அந்த கத்திரிக்காய் காய வச்சே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லை உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்குன்னா தாராளமாக எடுத்து காய வச்சுக்கோங்க. அந்த காய வச்ச கண்டங்கத்திரிக்காவை அடுப்பில் நல்லெண்ணெயை ஊற்றுங்க. அது லைட்டாக சூடானவுடனே இந்த கண்டங்கத்திரிக்காய் வத்தலை போட வேண்டியதான். போட்டு லைட்டாக வருங்க. இந்த மிளகா வத்தல் சுண்டக்காய் வத்தல்லாம் வறுப்போம்ல, அதே மாதிரி தான் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு வறுத்தீங்கன்னா அது அப்படியே டார்க் ப்ரௌன் ஆகும். ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு துணியில போட்டு புளிஞ்சிருங்க. இந்த vitiligo அதாவது வெண்புள்ளி இருக்கிறவங்க ரெகுலராக அதை அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. அப்ளை பண்ணும்போது அந்த செல்ஸ் குளுமையாக இருக்கிறது சூடாக ஆரம்பிக்கும். சூடாக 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 அந்த ஸ்கின் கலர் நார்மலுக்கு வர வாய்ப்பு இருக்கு. ஆனால் பல வருஷமா இருக்குங்க, இது வருமா அப்படின்னா ட்ரை பண்ணுங்க. பல வருஷமா இருக்கிறத நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணோம்லாம் தெரியாது. ஒரு மாதம் இல்லை இரண்டு மாதம் தொடர்ந்து இதை ட்ரை பண்ணிட்டு வாங்க. அந்த செல்ஸு நல்ல ஒரு உத்வேகமா ஆக்டிவா இருக்கு அப்படின்னா நார்மலுக்கு வர வாய்ப்பு இருக்கு. அதுவே எனக்கு வந்து ஸ்கின் ரொம்ப பிளாக் ஆயிடுச்சுங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், செக்கு எண்ணெயாக இருக்கணும். மரச்செக்கு எண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லது.
ஏன் இந்த ரெண்டு எண்ணெய் நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு எண்ணெய் செட் ஆகுது. ஒரு சிலர் வந்து தேங்காய் எண்ணெய் எனக்கு நல்லா இருக்குன்றாங்க, ஒரு சிலர் தேங்காய் எண்ணெயை விட எனக்கு நல்லெண்ணெய் செட் ஆகுது அப்படின்றாங்க. ஏன்னா இது நான் என்னுடைய பேஷண்ட்டுக்கு நான் சொல்லி, ஒரு சிலர் தேங்காய் எண்ணெய் செட் ஆகுது, ஒரு சிலருக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா ஆகுது. ஸோ உங்களுக்கு எந்த எண்ணெய் செட் ஆகுதோ அதை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வாங்க. எந்த எண்ணெய் செட் ஆகுதுன்னு நீங்கள் தெரியணும் அப்படின்னா ஒரு ஒரு வாரம் தேங்காய் எண்ணெய் போடுங்க. உங்கள் ஸ்கின் கலர் வந்து அந்த இருக்கிறத விட நார்மலை விட அப்படியே இருக்குது, இல்லை கொஞ்சம் மாறுது அப்படின்னா ஓகே. இல்லைங்க எனக்கு கருப்பாக இருக்குது, நான் தேங்காய் எண்ணெய் தடவுனதுக்கப்புறம் இன்னும் அதிகமாகிற மாதிரி இருக்குன்னா நல்லெண்ணெய்க்கு மாறிக்கும். இதை தான் நான் எப்போவுமே சொல்வேன், வாரத்தில் ரெண்டு நாள் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க, மற்ற நாள் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது உடம்பு பேலன்ஸாகவே இருக்கும், உடம்பு இல்லை செல்கள் பேலன்ஸாக இருக்கும். ஸோ இந்த கருப்பாக இருக்கிறவங்க தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் உங்கள் உடம்புக்கு எது செட் ஆகுதோ அதை அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிக்கிட்டே வாங்க ரெகுலராக. உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கோ, இப்போ கையில் இங்கே இருக்குதா ரெகுலராக கையில் அப்ளை பண்ணுங்க. ஃபேஸில் இருக்கா அப்ளை பண்ணுங்க. இந்த ரெகுலராக நீங்கள் இதை அப்ளை பண்ணிட்டு வரும்போது அந்த கரும்புள்ளி ஆட்டோமேட்டிக்காக மாற ஆரம்பிக்கும். இது இல்லாமல் உணவையும் அதற்கேற்ற மாதிரி, சூடாக இருக்கா அதுக்கேற்ற மாதிரி நீராகாரமாக எடுத்துக்கோங்க. குளிர்ச்சியால் வெள்ளை வெள்ளையாக இருக்கா அதுக்கேற்ற மாதிரி சூடான உணவுகளை எடுங்க. இந்த உணவுலையும் இந்த வாழ்க்கை முறை மாறும்போது நிச்சயமா இந்த vitiligoவா இருக்கட்டும் இல்லை hyper pigmentationல இருந்து நீங்க நிரந்தரமா வெளியேறலாம். நன்றி.